Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே புது நம்பிக்கை சபை விசுவாசிகள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மாதத்திலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே கர்த்தர் உணர்த்தின வாக்குத்தத்த வாக்கியம், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. ஆம், இன்றைக்கு நாம் அநேகராலே அல்லது உறவுகளாலே, நண்பர்களாலே, சொந்த பந்தங்களாலே நாம் மறக்கப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி, இன்றைக்கு உலகத்தாரால் நாம் மறக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறோம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தாலும் நம்மை எப்பொழுதும் நினைவு கூறுகிற ஒரு தெய்வம் உண்டு. அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இஸ்ரவேல் ஜனங்கள் சுமார் நானூறுக்கும் அதிகமான ஆண்டுகள் தேவ உறவு இல்லாமல், தேவனை தேடாமல், தேவனுடைய சத்தத்தை கேளாமல் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அந்த நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் வெளிப்பட்ட பொழுது பிதாவுக்கும் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் மூலியமாய் மக்களோடு உள்ள அந்த தொடர்பு மறுபடியும் அங்கே புதிக்க புதுப்பிக்கப்படுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் மறக்கப்பட்ட அநேக ஜனங்களை இயேசுவின் இரத்தத்தினாலே அவர் தன்னை அர்ப்பணித்தது நிமித்தம் பிதாவுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு அது மறுபடியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதை போல அது மறு உருவாக மாற்றப்பட்டது. ஆகவே இந்த நாளிலே நான் மறக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன், என்னை நினைவு கூறுவோர் இல்லை என்று சொல்லி நீங்கள் யாரும் கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை மறந்து விட்டார் என்று நீங்கள் சொல்லாதிருங்கள். கர்த்தர் உங்களை மறக்கிறவர் அல்ல. கர்த்தர் உங்கள் மேல் எப்பொழுதும் நினைவாய் இருக்கிற தெய்வம். அதனால்தான் யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்றார், நீ என் தாசன். எப்படி தகப்பனானவன் தன் பிள்ளையை மறக்க முடியும்? அதுபோல நம்முடைய தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒரு நாளும் அவர் மறந்து விடுகிறவர் அல்ல, கைவிடுகிறவரும் அல்ல.
அதனால் தான் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. யாக்கோபுடைய வாழ்க்கையிலே பலவிதமான போராட்டங்கள் கடந்து வந்தது. சகோதரன் நிமித்தம் அவன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. தன்னுடைய மாமனார் மாமன் நிமித்தம் பத்து முறை அவனுடைய சம்பாத்தியங்கள் மாற்றி அமைக்கப்பட்டது. தேவனோடே அவன் போராடி அவன் வெற்றி பெற்று கொண்ட பின் அவன் யாக்கோபு என்று அழைக்கப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிறான். அதனால்தான் கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. நிச்சயமாக இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே மறக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன், என்னை நினைவு கூறுவோர் இல்லை, என்னை விசாரிப்போர் இல்லை என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். உங்கள் மேல் நினைவுள்ள தேவன் உங்களை ஒரு நாளும் அவர் மறக்கவே மாட்டார். நீங்கள் மறக்கப்பட்டவர்கள் அல்ல. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த மாதத்தை காணும்படி உதவி செய்தீர். இந்த மாதத்திலே ஆண்டவரே உம்முடைய நன்மையும் கிருபையும் உம்முடைய ஐஸ்வர்யமும் சுகமும் ஆரோக்கியமும் சௌக்கியமும் எங்கள் வாழ்விலே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலே அது பெருகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே வருமானத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தந்து அற்புதமாய் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்திலே பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவனுடைய கிருபை ஆண்டவரை இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகட்டும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சங்கீதத்திலே நாங்கள் பார்க்கிறோமே, அப்படியாக எங்கள் தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்கிற நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவருடைய வாழ்க்கையிலே நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இந்த நாள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதியும். இந்த நாளுக்குரிய சகல ஆசீர்வாத நன்மைகளும் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் சபையும் சபையின் அங்கத்தினர்களையும் தேசத்தையும் தேசத்தில் வாழ் ஜனங்களையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சத்துருடைய கண்ணிகளுக்கோ பொல்லாங்கான் எய்கிற அக்கினி ஆஸ்திரங்களுக்கோ நாங்கள் அகப்பட்டு வீழாதபடி கர்த்தர் எங்களை வேலியடைத்து காப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.